ஒழுக்கமுடைமையில் ஆறாவது குறள் பார்ப்போம். ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கு அறிந்து. ஸோ இதுதான் குறள். இதில் வந்து ஒல்கார் அப்படின்னா மனம் தளராதவர் அப்படின்றது பொருள். உறவோர் அப்படின்னா மன வலிமை உடையோர், அப்படி இல்லைன்னா ஊக்கமுடையோர் அப்படின்றது பொருள். ஸோ ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கு அறிந்து அப்படின்ற குறளோட பொருள் வந்து பார்ப்போம். நல்லொழுக்கம் தவறினால் குற்றம் உண்டாகும் என்பதை அறிந்து மன வலிமை உடையவர்கள் நல்லொழுக்கம் தவற மாட்டார்கள். ஸோ நல்லொழுக்கம் வந்து நம்மகிட்ட இருந்து தவறிடுச்சு அப்படின்னா குற்றம் உண்டாகும், அது குற்றம் வந்து நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சே மன வலிமை உடையவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா எப்போவுமே நல்லொழுக்கத்தை வந்து தவற விட மாட்டாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த குறளோட பொருள். ஒழுக்கமுடைமையில் ஏழாவது குறள் பார்ப்போம். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஸோ இதில் மேன்மை அப்படின்னா சிறப்பு, முன்னேற்றம் அப்படின்ற பொருளை தரும். எய்துவர் அப்படின்னா பெறுவர் என்ற பொருளை தரும். இதே எய்தா பழி அப்படின்னா பெறாத பழி, பொருந்தாத பழி, அந்த மாதிரி பொருள்களில் வரும். ஸோ இதோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்தால் மேன்மை அடைவர், ஒழுக்கம் தவறினால் தீரா பழி அடைவர். அதாவது நம்மளுக்கு ஒழுக்கம் இருந்துச்சுன்னா நம்ம மேன்மை அடைவோம், அப்படி அந்த ஒழுக்கம் தவறிடுச்சுன்னா நம்மளுக்கு எப்போவுமே பழி தான் வந்து சேரும் அப்படின்றதான் இதோட இந்த குறளோட பொருள். ஸோ ஒழுக்கத்தின் எய்துவார் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கமுடைமை அதிகாரத்தில் எட்டாவது குறள். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இதில் வித்தாகும் அப்படின்னா வித்து அப்படின்னா விதை என்ற பொருள். இதே இடும்பை அப்படின்னா துன்பம் அப்படின்ற பொருள். இப்போ இதோட பொருள் வந்து பார்ப்போம். நல்லொழுக்கம் நன்மை மூலமாகும், நன்மைக்கு மூலமாகும். தீயொழுக்கம் என்னாலும் துன்பத்தை தரும். ஸோ அதாவது நல்லொழுக்கம்ன்றது அது வந்து நன்மையோட நன்மை, அதாவது நல்லொழுக்கம்ன்றது நம்மளுக்கு நன்மையை தான் எப்போவுமே தரும், அதோட மூலம் தான் வந்து நன்மை. ஸோ அதே மாதிரி தீயொழுக்கம் வந்து எப்போதுமே நம்மளுக்கு வந்து துன்ப துன்பத்தை தான் கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த குறளோட பொருள். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒழுக்கமுடைமை அதிகாரத்தில் ஒன்பதாவது குறள் பார்ப்போம். ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொலல். ஸோ இதில் ஒல்லாவே அப்படின்னா தகாத, தவறான அப்படின்ற பொருளை வந்து குறிக்கும். இதே வழுக்கியும் அப்படின்னா தவறி அப்படின்ற பொருளை வந்து குறிக்கும். ஸோ இந்த குறளோட பொருள் அப்படின்றத பார்த்தோம்னா மறந்தும் தீய சொற்களையும் தம் வாயால் சொல்லுதல் ஒழுக்கமுடையவர்களுக்கு இயலாத ஒன்றாகும். அதாவது ஒழுக்கம் உள்ளவர்கள் வந்து மறந்து கூட அவங்களோட வாயிலிருந்து தீய சொற்கள் அப்படின்றது வராது அப்படின்றத அந்த குறளோட பொருள். ஒழுக்கமுடைமையில் பத்தாவது குறள் பார்ப்போம். இதுதான் இந்த அதிகாரத்தில் கடைசி குறள்.
உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். ஸோ இதில் வந்து ஒட்ட அப்படின்னா சேர்ந்து அப்படின்னு அர்த்தம். ஒழுகல் அப்படின்னா நடத்தல், வாழ்தல் அப்படின்ற பொருளை வந்து குறிக்கும். இதில் கல்லார் அப்படின்னா அவங்க கற்காதவர், அதாவது கல்வி கற்காதவர், அறிவில்லாதவர் அப்படின்ற பொருளை வந்து குறிக்கும். ஸோ இந்த குறளோட பொருள் வந்து பார்த்துட்டிங்கன்னா, உலக நெறிகளோடு சேர்ந்து நடப்பதே கற்றவர்களுக்கு கடமையாகும், இல்லையாயின் அறிவற்றவரே ஆவர். அதாவது ஒருவர் எவ்வளோதான் படிச்சிருந்தாலும் உலக நெறிகளோட சேர்ந்து வாழ வந்து அவர் வந்து கற்றுக்கணும். அப்படி எவ்வளோதான் படிச்சிருந்தால் ஒரு உலக நெறிகளோட, அதாவது உலகத்தோட ஒத்து வாழ கற்றுக்கலை அப்படின்னா அவர் வந்து அறிவில்லாதவராகவே கருதப்படுவார் அப்படின்றது அந்த குறளோட பொருள். ஸோ உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதார்.